அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பழுத்த தக்காளி வச்சு அப்படியே ஒரு தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம். இது வந்து எப்படின்னா, நமக்கு சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு கூட தொட்டுக்கலாம். நல்ல ஸ்மாஷாக வதக்கிட்டிங்கன்னா அது நல்ல கிரேவி மாதிரி எப்படி வந்துடும். இது வந்து நமக்கு சாதத்தில் கூட போட்டு நல்லா சூப்பராக பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு வைக்கணுங்கிறது கூட இல்லை. இல்லை ஒரு ரசம் வச்சிங்கன்னா கூட இது சைட் டிஷ்ஷாக தயிர் சாதத்து கூட அதை தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மாதிரி நல்ல பெங்களூர் தக்காளி எடுத்துக்கோங்க. நாட்டு தக்காளி இருந்தால் புளிப்பு ஜாஸ்தியாயிரும், அதனால் பெங்களூர் பழமாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்ல ரெடிஷாக இருக்கணும். இது வந்து நான் இப்போ மூணு பழம் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக நறுக்கியிருக்கேன். அதாவது தோல் வாய்க்கு வரக்கூடாது, இந்த தோலும் நல்லா உங்களுக்கு மசிஞ்சு வந்துடணும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக நறுக்கியிருக்கேன். அதாவது ஒரு தக்காளியை பன்னெண்டு துண்டாக வெட்டி இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீள வாட்டில் நறுக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தாளிக்க கருவேப்பிலை, ஒரே ஒரு வாசத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மல்லி இந்த மாதிரி. இதுக்கு தாளிக்கிறது பார்த்திங்கன்னா கால் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, அது மாதிரி ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ இதெல்லாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சாட் மசாலா பிடிக்கும்னா அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், இல்லை கரம் மசாலா கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதெல்லாம் போட விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி தாளித்து சேர்த்துக்கலாம். அது சில பேருக்கு பட்டையெல்லாம் வாயில் கடிப்பட்டால் பிடிக்காதுன்னா கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஒரு கால் டீஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து அது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி தாளிக்க எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ தாளிச்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்க நார்மலான ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தாளிக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். எல்லாம் கால் கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன், போதும். அந்த அளவில் இருக்கிறதே போதும். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா ஸ்மாஷை நல்லா கரையை மசிச்சு எடுத்துக்கலாம் தாளித்து. இப்போ நம்மளோட தாளிக்கிறதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த பச்சை மிளகாயும் போட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளியும் இதில் கொட்டிக்குவோம். நான் மூணு பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணும். சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் அது. இன்னும் கூட நைஸாக கட் பண்ணலாம் தக்காளி. இந்த தோல் வந்து வாய்க்கு மாட்டாமல் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் தோலை உரிச்சிட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். இதிலே வதங்கும் போது தான் அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளோட தக்காளி பாருங்கள், நல்லா கொதிச்சு இந்த தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வற்றி வருது. நல்லா இந்த மாதிரி கரண்டியில் மசிக்கிற அளவுக்கு வந்துடணும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். சிம்பிளான கிரேவி. இப்போ ஒரு ஊர்லேருந்து வந்தோம் அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சிடலாம். இதுக்கு பெருசாக காயோ எதுவுமே தேவையில்லை, அரைக்க வேண்டாம். தேங்காய் மசாலா எதுவுமே வேண்டியதில்லை. வீட்டில் இருக்க தாளிக்கிற பொருளை போட்டு ரெண்டு தக்காளி மட்டும் நம்ம எப்படியும் ஊருக்கு போனால் வச்சுட்டு தான் போயிருப்போம். அதை வந்து டக்குன்னு போட்டு இந்த மாதிரி ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாதம் மட்டும் வடிச்சா கூட சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். கடைக்கு போய் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி டக்குன்னு செய்யலாம். இல்லை ஊருக்கு கிளம்புறேன்னா கூட ட்ரெயினுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், உப்பு போட்டோன்னே நல்லா தண்ணி விட்டுட்டு வருது. இந்த மாதிரி நல்லா தண்ணியாக வந்து அதிலே வெந்து வரும். இப்போ நமக்கு ஒரு இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கி வரட்டும். ஒன்றும் அரைக்கிறது இல்லை, காரத்துக்கெலாம் எதுவும் அரைச்சி ஊற்ற வேண்டாம். தேங்காய் அதெல்லாம் கூட சேர்க்க வேண்டாம். கரம் மசாலா தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பட்டையும் ஒரு அன்னாசி பூவும் போட்டு அப்படியே தாளிச்சு விட்டுலாம். அந்த வாசம் பிடிக்குமானா போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஜாஸ்தி காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நாட்டு தக்காளி இருந்தால் உங்களுக்கு நல்லா உரப்பு இழுக்கும். இது வந்து அந்த அளவுலேயே தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ தலை தட்டி கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான். நம்மளோட மசாலா வந்து சூப்பராக வெந்து வந்துடும். உங்களுக்கு வேணால் தேவைப்பட்டால் இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். எப்படி கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், பார்க்கும்போதே நம்மளோட மசாலா எப்படி இருக்குது பாருங்கள். பூண்டு வாசம் பிடிச்சிச்சின்னா பூண்டு கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடணுங்கிறதுல லேசாக தட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கூட சன்னமாக நறுக்கிக்கலாம், அந்த தோலே வாயில் வராதபடி. இது சின்னதாக இருந்தால் நம்ம அப்படி மென்று சாப்பிட்றலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் எடுத்து எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சன்னமாக நறுக்கிட்டு இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம பத்திரம்லாம் சேர்த்துக்கலாம் அந்த சமயத்தில். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் சுகருக்கு பதிலாக தக்காளி சாஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது இப்படி சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூட சாப்பிட்ணுன்னா இந்த ஸ்டேஜில் இறக்குனா உங்களுக்கு சரியாக இருக்கும். பூரி, சப்பாத்திக்கெலாம் இந்த மாதிரி போதும் உங்களுக்கு. நான் வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிறனால இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் சுருளை வைக்கிறேன். அந்த ஒரு பச்சை மிளகா போட்டது நல்லா காரம் தூக்கி கொடுக்குது. இன்னும் கொஞ்சம் வத்திடுச்சுன்னா நமக்கு சாதத்துக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு. அதுக்கு தான் நான் செய்கிறேன். நம்ம இறக்கிட்டு கொஞ்சம் நல்லா வற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஓரமெல்லாம் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழையை சேர்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி தொக்கு வந்து எப்படி சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றினா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்க்கே இவ்வளோ தான் வரும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றினா சுற்றி நல்லா பிரிஞ்சு வரும். இதுவே நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் ரொம்ப ஒட்டாமல் வரும். ஆனால் இப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்படி பெரட்டி விட்டு அப்படி பெரட்டுற மாதிரி. இது சூப்பரான மசாலா. இது தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்குலாம் வறுத்தா எவ்வளோ பிரியமாக சாப்பிடுவோமோ அந்த மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இது கொஞ்சம் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் டக்குன்னு இது செஞ்சிடலாம்.
இந்த எண்ணெய் எல்லாம் பாருங்கள் அடியில் ஒட்டிட்டு இந்த மாதிரி சுரண்டு வருது. வேணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சூப்பராக எவ்வளோ திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து மல்லித்தழை இதில் கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து பவுலில் மாற்றிக்கலாம். நான் மூணு தக்காளி போட்டேன். அது வந்து இப்போ ஒரு நேரத்தோடு இது காலியாயிடும். நிறைய வேணுன்னா நிறைய செஞ்சு வச்சுக்கலாம், நாளைக்கு கூட வச்சுக்கலாம். நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் ஒட்டாமல் எல்லாமே சுரண்டி எடுத்துச்சு. இதில் நீங்கள் கொஞ்சம் சாதம் போட்டு மசாலா போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. டக்குன்னு நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி தொக்கு. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு இதில் கொஞ்சம் சாதம் போட்டு கிளறி கொடுத்துட்டிங்கன்னா தக்காளி சாதம் ரெடி ஆயிடும். சூப்பராக உங்களுக்கு முன்னாடியே இதை செஞ்சு வச்சுக்கலாம். முத நாளே நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் சாதம் மட்டும் அடித்து இந்த மசாலா போட்டு அப்படியே பிசைஞ்சு கிளறி கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி சாப்பிட்லாம். இல்லை நெய் வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. ஈஸியாக பிக்னஸ் கூட இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன பிள்ளைங்க கூட, வயசுக்கு வந்த பிள்ளைங்க, புதுசாக சமையல் பழகுறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.